ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நேற்று திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஸ்டாப்பில் அரசு பஸ் நிற்காததால் பஸ்ஸை கையால் பிடித்துக் கொண்டே பிளஸ் டூ மாணவி ஓடிய சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நான்கு நாட்களுக்கு முன் மணப்பாறை அருகே ஸ்டாப்பில் அரசு பஸ் நிற்காததால் ஏழாம் வகுப்பு மாணவன் பஸ்ஸில் இருந்து குதித்து படுகாயமடைந்தான். பஸ் ஊழியர்கள் செய்யும் தவறுகள் செல்போன் உதவியுடன் உடனுக்குடன் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. அந்த வரிசையில் இன்று இன்னொரு அரசு பஸ் conductor தவறு செய்துவிட்டு மன்னிப்பு கேட்கும் வீடியோ வெளிவந்துள்ளது. கோவை சிங்காநல்லூரில் இருந்து பல்லடம் வழியாக போடி செல்லும் அரசு பஸ் நேற்று மாலை ஆறு முப்பது மணி அளவில் பல்லடம் பஸ் நிலையத்திற்கு வந்தது. அப்போது ஒரு பயணி வே கள்ளிப்பாளையத்தில் இறங்க வேண்டும் என கண்டக்டரிடம் கேட்டார். அங்கெல்லாம் பஸ் நிற்காது என சொல்லி conductor அந்த பயணியை கீழே இறக்கிவிட்டு விட்டார். வே கள்ளிப்பாளையம் செல்லும் பயணிகளை கீழே இறக்கி விடுவது வழக்கமாக நடப்பதுதான் என்பதால் அதே பகுதியை சேர்ந்த நபர் இதை செல்போனில் வீடியோ எடுத்து விட்டார். இதை பார்த்து பயந்து போன conductor பஸ்ஸில் இருந்து இறங்கி ஓடி வந்தார். செல்போனில் வீடியோ எடுத்த நபரிடம் மன்னிப்பு கேட்டார். தெரியாமல் இறக்கிவிட்டேன், ஏறுங்கள், இறக்கி விடுகிறேன் என கெஞ்சினார்.
இல்லை, விட்டுரு விட்டுரு விட்டுருங்க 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 விட்டுருங்க. அது பேசிட்டு போகிற விட்டுருங்க. இல்லை, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நான் ஒன்றும் பேச போங்க. நீங்கள் போங்க போங்க. நீங்கள் வேணாம், நீங்கள் கிளம்புங்க.
நீங்க சரி ஏறி நான் ஏறுறேன், நீங்க
நீங்கள் விட்டுருங்க விட்டுருங்க, அது விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. நீங்கள் போங்க. இல்லை, நீங்கள் போங்க போங்க. நீங்கள் போங்க, நான் பேசுகிறேன்.
நீ போ, நீ போ.
இல்லை, நீங்கள் போங்க போங்க.
நீங்க போ, புதுசாக நீங்க சொல்லக்கூடாதுல்ல, கழிப்பறை ஏற்றக்கூடாது.
நீங்கள் வேணாம் வாங்க. சிங்கநல்லூர் ரெண்டு சீட்டு ஏற்றா, சிங்கநல்லூர் ரெண்டு சீட்டு ஏற்றாம வந்துட்டீங்க. போங்க போங்க,
சரி, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் சார். நீ போ.
நீங்கள் போங்க.
இல்லை, நீ பார்த்துக்கிற போங்க.
நீங்கள் கிளம்பு. இந்தால வாங்க, நீங்கள் இந்தால வாங்க, பேசாது வாங்க, இந்தால வாங்க, போங்க.
சரி, நான் பார்த்துக்கிறேன் போ. சரி, நீ பார்த்துக்கிற போங்க.
நீங்கள் போங்க போங்க, நாங்கள் பேசிக்கிறோம். இல்லை, நீங்கள் போங்க போங்க, நான் பார்த்துக்கிறோம்.
நீங்க நிற்கா எடுத்துனி வாயில் நிற்காத சொன்னீங்களே, நீங்க நான் பார்த்துக்கிறேன்
நீங்கள் போங்க போங்க,
போங்க. நீ போ போ பார்த்து. வேணாம் வேணாம், நீங்கள் நான் போங்க, வேணாம், நான் தாராளம் பஸ்ஸில் வந்துக்கிறேன், நீங்கள் போங்க.
நீங்கள் போங்க. அப்படியெல்லாம் வந்து நாங்கள் வேணாங்க. இல்லை இல்லை, ஒரு நிமிஷம். நாங்கள் வந்து நாங்களாம் வந்து அப்படியெல்லாம் வந்து பொழப்பு கட்டெல்லாம் வந்துங்க. இல்லை, நாங்களாம் வந்து அப்படியெல்லாம் போய் விட்டுருங்க.
நீங்கள் எப்படி கழிப்பாலை நிற்காதுன்னு எப்படி சொன்னீங்க?
உங்கள் உங்கள் டிப்போவில் வான் பண்ணி தான் அனுப்பிச்சுட்றாங்க உங்களை கழிப்பாளத்தை நிறுத்தி இறக்க சொல்லி. அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம். உங்களை வந்து கழிப்பாளர் ஸ்டேஷன் நின்று தான் இறக்கி விட்டு சொன்னாங்க இல்லையா? கையெழுத்து போட்டு வந்தீங்க இல்லையா? ஆரப்பாள ஆரப்பாள போர்டு இல்லை உங்கள் டிப்பாவில் நீங்கள் போட்டு வந்தீங்க.
இல்லை சார், ஸ்பெஷல் வந்துருக்கு சார்.
நீ ஒன்றுமே கிளம்புங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
நீங்கள் பார்த்துக்கிற போங்க.
இல்லை, நீங்கள் நான் வரமாட்டேன், போங்க.
இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. conductor மன்னிப்பு கேட்கும் வீடியோ போக்குவரத்து கழக அதிகாரிகள் கவனத்திற்கும் போனது. இலாக்கா பூர்வமாக விசாரணை நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து பஸ் நிற்காது என சொல்லி பயணியை இறக்கிவிட்ட conductor முருகனை சஸ்பெண்ட் செய்து போக்குவரத்து கழக அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர்.
வே. கள்ளிப்பாளையம் ஸ்டாப்பில் பஸ்ஸை நிறுத்த வேண்டும் என அதிகாரிகள் அறிவுறுத்தியும் சில கண்டக்டர்கள், டிரைவர்கள் பஸ்ஸை நிறுத்துவதில்லை. இதனால் வேலைக்கு செல்வோரும் மாணவர்களும் பாதிக்கப்படுகின்றனர் என அப்பகுதி மக்கள் தொடர்ந்து புகார் கூறி வருகின்றனர். நீண்ட நாளாக இருந்த பிரச்சினை conductor முருகன் சஸ்பெண்டுடன் முடிவுக்கு வரும் என நம்புவதாக வே. கள்ளிப்பாளையம் மக்கள் கூறுகின்றனர்.